சார்லஸ் டிக்கென்ஸ் அவர்களின் ஒரு நட்சத்திரத்தை பற்றிய ஒரு குழந்தையின் கனவு. ஒரு காலத்தில் ஒரு குழந்தை இருந்தது. ஆண். அவன் நிறைய நடந்தான். நிறைய விஷயங்களை யோசித்தான். அவனுக்கு ஒரு சகோதரி இருந்தாள். அவளும் குழந்தைதான். எப்பொழுதும் அவன் கூடவே இருந்தாள். இருவரும் சேர்ந்து நாள் முழுவதும் எல்லாவற்றையும் அதிசயமாக பார்த்தார்கள். பூக்களின் அழகை பார்த்து அதிசயித்தார்கள். ஆகாயத்தின் நீளத்தை பார்த்து அதிசயித்தார்கள். பிரகாசமான நீரின் ஆழத்தை பார்த்து அதிசயித்தார்கள். இந்த அழகான உல உலகத்தை படைத்த கடவுளை கடவுளின் ஆற்றலையும் அவரது நல்ல குணத்தையும் கண்டு அதிசயித்தார்கள். ஒருவேளை பூமியில் உள்ள எல்லா குழந்தைகளும் இறந்துவிட்டால் பூக்களும் நீரும் ஆகாயமும் வருத்தப்படுமா என்று சில நேரங்களில் அந்த குழந்தைகள் தங்களுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டனர். வருத்தப்படும் என்று நம்பினார்கள். ஏனென்றால் மொட்டுகள் பூக்களின் குழந்தைகள். குன்றுகளில் இறங்கி விளையாடி ஓடிவரும் சின்ன ஓடைகள் நீரின் குழந்தைகள். இரவு முழுவதும் ஆகாயத்தில் கண்ணாமூச்சி ஆடும் சின்ன சின்ன ஒளி புள்ளிகள் நிச்சயமாக நட்சத்திரங்களின் குழந்தைகளாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் தங்களின் விளையாட்டு தோழர்களாக மனிதர்களின் குழந்தைகள் இல்லையென்றால் துக்கப்படும் என்று அந்த குழந்தைகள் சொல்லிக் கொண்டார்கள். கல்லறைகளும் மேலே தேவாலயத்தின் முகட்டருகே ஆகாயத்தில் ஒரு தெளிவான பிரகாசமான நட்சத்திரம் வெளிவருவதுண்டு. மனிதர்களின் ஓய்வு நேரத்திற்கு முன்பாக அது மற்ற நட்சத்திரங்களை காட்டிலும் மிக பெரியது, மிக அழகானது என்று குழந்தைகள் நினைத்தார்கள். ஒவ்வொரு இரவும் ஜன்னல் அருகே கைகோர்த்து கொண்டு அதை கவனித்தார்கள். யார் அதை முதலில் பார்த்தாலும் நான் பார்த்துவிட்டேன் நட்சத்திரத்தை என்று கத்துவார்கள். அடிக்கடி இருவரும் சேர்ந்தே கத்துவார்கள். அவர்களுக்கு தெரியும் நட்சத்திரம் எப்பொழுது எங்கே உதயமாகும் என்று. நட்சத்திரத்தோடு குழந்தைகள் நண்பர்களாக வளர்ந்தனர். நட்பின் வளர்ச்சியால் படுக்கைக்கு போகும் முன் அவை எப்பொழுதும் மீண்டும் ஒரு முறை வெளியே எட்டி பார்த்து நட்சத்திரத்துக்கு இரவு வணக்கம் சொன்னனர். புரண்டு படுத்து தூங்கும் பொழுது முன்பும் குழந்தைகள் கடவுள் நட்சத்திரத்தை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்வது வழக்கம். இந்த பெண் குழந்தை மிகவும் இளமையாக இருந்தபோது, ஓ மிக மிக இளமையாக இருந்தபோது அவள் ஓய்ந்து பலகீனமானாள். இரவில் ஜன்னல் அருகே நிற்க முடியவில்லை. பையன் தனியாக சோகமாக எட்டி பார்ப்பான். நட்சத்திரத்தை பார்த்தவுடன் திரும்பி படுக்கையில் கிடக்கும் அந்த வெளிரிய முகத்திடம் சொல்வான், நான் நட்சத்திரத்தை பார்க்கிறேன் என்று. பின் அந்த பலகீனமான முகத்தில் ஒரு புன்னகை எழும். ஒரு மெல்லிய ஈனஸ்வரமான குரல் சொல்லும், கடவுள் என் சகோதரனையும் நட்சத்திரத்தையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று.
ரொம்ப சீக்கிரமாகவே காலம் வந்தது. அப்பொழுது ஆண் குழந்தை தனியாக வெளியே எட்டி பார்த்தது. படுக்கையில் அந்த முகம் இல்லை. முன்பு இல்லாத ஒரு சின்ன கல்லறை கல்லறைகளுக்குள் நடுவே இருந்தது. நட்சத்திரம் தன்னுடைய நீண்ட ஒளிக்கதிர்களை அவனை நோக்கி அனுப்பிய போது அவன் அதை கண்ணீரின் ஊடாக பார்த்தான். இப்பொழுது அந்த ஜோதி கதிர்கள் ரொம்பவும் பிரகாசமாக இருந்தன. விண்ணும் மண்ணும் அவை மிக பிரகாசமானதொரு வழியை உண்டாக்கின. அந்த தாக்கத்தால் ஆண் குழந்தை தனியாக தனது படுக்கைக்கு சென்றபோது அவன் நட்சத்திரத்தை கனவு கண்டான். தான் படுத்திருந்த இடத்திலிருந்து ஒரு மக்கள் கூட்டத்தை தேவர்கள் ஜொலிக்கும் ஒரு சாலை வழியாக தூக்கி கொண்டு போவதை குழந்தை கனவில் கண்டான். நட்சத்திரம் திறந்து கொண்டு ஜோதிமயமானதொரு பெரிய உலகத்தை காட்டியது. அந்த உலகில் அந்த மாதிரியான நிறைய தேவர்கள் அவர்களை வரவேற்க காத்திருந்தனர். காத்திருந்த இந்த தேவர்கள் எல்லோரும் சுடரும் தங்கள் விழிகளை நட்சத்திரத்திற்குள் தூக்கி வரப்பட்ட மக்களின் மீது திருப்பினர். சில தேவர்கள் தாங்கள் நின்றிருந்த நீண்ட வரிசையிலிருந்து வெளியே வந்து மக்களின் கழுத்துக்களில் அழுந்தி மென்மையாக முத்தமிட்டனர். அவர் அவர்களோடு தேவர்கள் ஜோதிமயமான பாதைகளில் சென்றனர். அந்த சங்கமத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருந்தனர். படுக்கையில் படுத்திருந்த குழந்தை ஆனந்த கண்ணீர் வடித்தான். ஆனால் மக்களோடு செல்லாத பல தேவர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவரை குழந்தைக்கு தெரியும். ஒரு காலத்தில் படுக்கையில் கிடந்த பொறுமையான முகம் இப்பொழுது ஒளிமயமாக கீர்த்தியுடையதாக இருந்தது. பையன் தன் சகோதரியை வரவேற்பாளர்களின் மத்தியில் கண்டான். அவன் சகோதரியின் தேவன் நட்சத்திரத்தின் வாசலில் தாமதித்து நின்றாள். அங்கே மக்களை கொண்டு வந்தவர்களின் தலைவனிடம், என் சகோதரன் வந்துகிறானா என கேட்டாள். அவன் இல்லை என்று சொன்னான். சகோதரி நம்பிக்கையுடன் திரும்பிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பையன் கைகளை நீட்டி, ஓ சகோதரியே, நான் இங்கிருக்கிறேன், என்னை கூட்டிக் கொண்டு போ என்று கத்தினான். பின் அவள் ஒளிமிக்க தன் கண்களை அவன் மீது செலுத்தினாள். அப்பொழுது இரவு. நட்சத்திரம் அறையில் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. நீண்ட ஜோதி கற்றைகளை அவனை நோக்கி அனுப்பி வைத்தது. அவன் ஒளி வெள்ளத்தை கண்ணீரோடு தரிசித்தான். அந்த கணத்திலிருந்து குழந்தை நட்சத்திரத்தை நேரம் வரும்போது தான் போக வேண்டிய வீடாக நினைத்து கொண்டான். தான் இந்த பூமிக்கு மட்டுமல்ல, நட்சத்திரத்துக்கும் சொந்தம். அதற்கு காரணம் முன்பு போன சகோதரியின் தேவர்தான் என்று குழந்தை நினைத்தான்.
அந்த ஆண் குழந்தையின் சகோதரனாக ஒரு புது குழந்தை பிறந்திருந்தது. ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அளவுக்கு மிக சின்னதாக இருந்த புதிய குழந்தை தன் குட்டி உருவத்தை படுக்கையில் நீட்டி கிடந்து இறந்து போனது. மறுபடியும் ஆண் குழந்தை திறந்து கிடந்த நட்சத்திரத்தை கனவு கண்டான். தேவர்களின் கூட்டத்தை, மக்கள் கும்பலை, ஒளிர் நிறைந்த கண்களை மக்கள் மீது திருப்பும் தேவர்களின் வரிசைகளை கனவு கண்டான். அவன் சகோதரியின் தேவர் தலைவனிடம், என் சகோதரன் வந்திருக்கிறானா என்று கேட்டாள். தலைவன் சொன்னான், அந்த சகோதரன் இல்லை, இன்னொரு சகோதரன். சகோதரியின் கைகளில் தன் புதிய சகோதரனின் தேவர் கிடப்பதை பார்த்ததும் ஆண் குழந்தை கத்தினான், ஓ சகோதரியே, நான் இங்கிருக்கிறேன், என்னை கூட்டிக் கொண்டு போ. அவள் திரும்பி அவனை பார்த்து புன்னகைத்தாள். நட்சத்திரம் எரிந்து கொண்டிருந்தது. அவன் வளர்ந்து இளைஞனானான். புத்தகங்களை படித்து கொண்டிருந்த போது ஒரு பழைய வேலைக்காரன் அவனிடம் வந்து சொன்னான், உங்கள் தாயார் காலமாகிவிட்டார். அவளுடைய பிரியமான மகனான உங்களுக்கு அவருடைய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்திருக்கிறேன். அவன் மீண்டும் இரவுகளின் நட்சத்திரத்தையும் அந்த பழைய கூட்டங்களையும் பார்த்தான். சகோதரியின் தேவர் தலைவனிடம் கேட்டார், என் சகோதரன் வந்துவிட்டானா என்று. அவர் சொன்னார், உங்கள் தாய் வந்துவிட்டாள். ஓர் ஆனந்த கூச்சல் நட்சத்திரங்களில் ஊடாக எழுந்து பரவியது. ஏனென்றால் தாய் தன் இரண்டு குழந்தைகளுடன் இணைந்து விட்டாள். இப்பொழுது அந்த பையன் தன் கைகளை நீட்டி கத்தினான், ஓ அம்மா, சகோதரியே, சகோதரனே, நான் இங்கிருக்கிறேன், என்னை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்கள் அவனுக்கு பதில் அளித்தார்கள், இப்பொழுது வேண்டாம். நட்சத்திரம் எரிந்து கொண்டிருந்தது. அவன் வளர்ந்து பெரிய மனிதன் ஆனான். முடி முடி நரைத்து கொண்டிருந்தது. அவன் தீக்கணப்புகளுக்கு அருகில் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். துக்கம் தொண்டையை அடைத்தது. கண்ணீர் பனித்துளிகளால் முகம் ஈரமாகியிருந்தது. அப்பொழுது நட்சத்திரம் மீண்டும் திறந்தது. அவன் சகோதரியின் தேவர் தலைவனுடன் கேட்டாள், என் சகோதரன் வந்துவிட்டானா? இல்லை, அவனது கன்னி மகள் வந்திருக்கிறாள் என்று அவர் சொன்னார். குழந்தையாக இருந்திருந்த அந்த மனிதன் புதிதாக இழந்த தன் மகளை அந்த மூவர்க்கும் மத்தியில் ஒரு தெய்வீக ஜீவனாக பார்த்தான். பின்பு தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான், என் மகளின் தலை என் சகோதரியின் நெஞ்சில் இருக்கிறது. அவளது கை என் தாயின் கழுத்தில் இருக்கிறது. அவரின் பாதத்தில் கடந்த காலத்தில் புதிதாய் பிறந்திருந்த அந்த குழந்தை இருக்கிறது. கடவுளுக்கு என் புகழ்ச்சி உரிதாகுக. நான் என் மகளின் பிரிவை தாங்கிக் கொள்கிறேன்.
நட்சத்திரம் எரிந்து கொண்டிருந்தது. இவ்வாறு குழந்தை வயோதிகனாக மாறியது. ஒரு காலத்தில் மினுமினுவென்று இருந்த அவன் முகம் இப்பொழுது சுருங்கி போனது. அவனது காலடிகள் மெதுவானதாக பலகீனமானதாக மாறின. முதுகு கூன் போட்டு விட்டது. ஓர் இரவில் தன் குழந்தைகள் புடைசூழ அவன் படுக்கையில் கிடந்தபோது நீண்ட காலத்திற்கு முன்பு கத்தியது போல மீண்டும் கத்தினான், நான் நட்சத்திரத்தை பார்க்கிறேன் என்று. அவன் பிள்ளைகள் தங்களுக்குள் அவர் இறந்து கொண்டிருக்கிறார் என்று முணுமுணுத்து கொண்டனர். அவன் சொன்னான், நான் இறந்து கொண்டிருக்கிறேன். என் வயது ஓர் ஆடையைப் போல என்னிடமிருந்து கழன்று விழுகிறது. நட்சத்திரத்தை நோக்கி ஒரு குழந்தையைப் போல நான் நகர்கிறேன். ஓ என் தந்தையே, நட்சத்திரம் அடிக்கடி திறந்து கொண்டு எனக்காக காத்திருக்கும் என் பிரியமானவர்களை வரவேற்று வைத்திருக்கிறது. அதற்காக உனக்கு என் நன்றியை சொல்கிறேன். நட்சத்திரம் எரிந்து கொண்டிருந்தது. அது அவனது கல்லறையின் மீது ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. முற்றும்.